3, 2, 1.
ஆர்த்திமா, நீ வந்ததுலேருந்து அழுதுட்டே தான் இருக்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லுடி. அப்போதான் அதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் கிடைக்குமான்னு சொல்ல முடியும். ப்ளீஸ்மா, அழாத. எனக்கு கஷ்டமா இருக்குடி நீ அழுறது. ஆர்த்திமா ப்ளீஸ் டி, அழாத. நீ சிரிச்சுட்டே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி.
விஷால், காஃபி ஷாப் போலாமா? எனக்கு ஹெட்டேக்காக இருக்கு.
எம்மாடி, இப்போமாச்சும் வாயை திறந்தியே. சரி வா, மற்றதெல்லாம் அங்கே போய் பேசிக்கலாம்.
ம்.
பூஜா ப்ளீஸ்மா, இப்படி சோகமாக இருக்காத. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நான் வேணா ஆர்த்திக்கிட்ட போய் சாரி கேட்கட்டா?
இல்லை அருண், நானே பேசிக்கிறேன். நீ எதுவும் பேச வேண்டாம். ஆல்ரெடி அவள் கோவமாக இருக்கா. நீ பேச போய் இன்னும் பிரச்சனை பெருசாகிடும். அவளை பற்றி எனக்கு தெரியும். நான் பேசுகிறேன் அருண்.
இல்லை பூஜா, நீ பேசுகிறத விட நான் பேசுகிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா என்னால் தானே உனக்கும் அவளுக்குள்ள பிரச்சனை. நானே பேசுகிறேன்.
இல்லை, கொஞ்ச நாள் ஆகட்டும், அவளுக்கே புரியும்.
பூஜா, சத்தியமாக சொல்கிறேன், நீ என் மேலே காட்டின லவ்க்கு அப்புறம் தான் நான் என்னையே லவ் பண்ண ஆரம்பித்தேன். என் வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் நீ தான். அதனால் இந்த பொக்கிஷத்தை எதுக்காகவும் யாருக்காகவும் எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டேன். இப்போ சொல்கிறேன் பூஜா, நான் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்னு உனக்கு தெரியும். ஆனால் இதுக்கப்புறம் நான் உனக்காக மட்டும்தான். நீ என்ன சொன்னாலும் என்னையே நான் மாற்றிக்க தயாராக இருக்கேன். ஆனால் நீ மட்டும் என் லைஃப்ல அங்கே கூட இருக்கணும். உன்னோட லவ்வை கொடுத்துட்டே இருக்கணும். எனக்கு அது மட்டும் போதும் பூஜா. உனக்காக எதுனாலும் நான் செய்வேன்.
நீ சொன்ன இந்த வார்த்தைக்கு மேலே எனக்கு என்ன வேணும் சொல்லு.
சுற்றி என்னை துரத்தும் துயரமடி என் மருந்துகள் இல்லா தேசத்தில் கூட.
வசந்தி, உனக்கு எனக்கு உமாளுக்கு சேர்த்து எல்லா பொருள் எடுத்தாச்சு. வீட்டுக்கு போயிட்டு மற்றதெல்லாம் பிரித்து பார்த்துக்கலாம். ஒரே இதாகவே பில் போட்டுக்கலாம், சரியா?
ஆ சரிடி, வீட்டில் போயிட்டு யார் யாருக்கு என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு பிரித்து எடுத்துக்கலாம். ஆ
நானே எல்லாருக்கும் சேர்த்து பில் பேமெண்ட் பண்ணிடுறேன். வீட்டுக்கு போயிட்டு யார் யாருக்கு என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் கணக்கு பார்த்துட்டு நீங்கள் அமௌண்ட் கொடுங்க. ஆ
ஆ சரிடி நிமி.
அட, இந்த பிள்ளையா? நம்ம இந்த பிள்ளைய பற்றி விசாரிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். கடவுளே மறுபடியும் இந்த பிள்ளைய கண்ணில் காட்டியிருக்காரு. எப்படியாச்சும் ராமகிருஷ்ணாக்கு அந்த பிள்ளைய கட்டி வச்சிடணும்.
அம்மா, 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 எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஓ, இவங்க வந்துட்டு ஆர்கே சாரோட அம்மாவாச்சே. அம்மா எப்படிம்மா இருக்கீங்க?
எங்களுக்கு என்னம்மா, என் பிள்ளை நல்லா பார்த்துக்கிறான். என்ன என் மருமக இல்லைன்னு ஒரு குறை மட்டும்தாம்மா, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்கம்மா?
ஆ நல்லா இருக்கோம்மா.
ஆ நல்லா இருக்கோம்மா. அம்மா, நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க.
என்னம்மா, எதுவாக இருந்தாலும் சொல்லுமா, நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன்.
உங்கள் மருமக தவறி எவ்வளோ வருஷம் ஆச்சுமா?
அந்த மகராசை எங்களுக்கு ஒரு பேத்தியை பெற்று கொடுத்துட்டு போயிட்டு சேர்ந்துட்டா. என் பேத்திக்கு 5 வயசாச்சும்மா. 5 வருஷம் ஆச்சும்மா எங்களை விட்டுட்டு போய்.
அம்மா, அவங்க டெலிவரி டைமில் தான் தவறிட்டாங்களா? வேறு ஏதோ பிரச்சனை இருந்துச்சா அவங்களுக்கு?
ஆமாம்மா, கல்யாணமாகி 4 வருஷம் கழிச்சு தான் என் மருமக மாசமானா. அதுவும் இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் பண்ணிதாம்மா அவ மாசமானா. அப்பமே டாக்டர் சொன்னாங்க, இவளுக்கு கர்ப்பப்பையில் கொஞ்சம் சக்தி இல்லைன்னு சொல்லிட்டு, ஒன்று அம்மாவை காப்பாற்ற முடியும், இல்லாட்டி பிள்ளையை காப்பாற்ற முடியும்னு அப்பமே சொல்லிட்டாங்கம்மா. ஆனால் டெலிவரி டைமில் டாக்டர் எல்லாருமாரும் ரொம்ப போராடினாங்க 2 உயிருமே காப்பாற்றுறதுக்கு. ஆனால் இவ தான் பிடிவாதமாக சொல்லிட்டா, என் புருஷனுக்கு என் குழந்தைய கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்பமே அந்த சைனெல்லாம் வாங்கிதாம்மா ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணாங்க. குழந்தைய பெற்று கொடுத்து ஒரு மணி நேரம் சுயநினைவில் இருந்தாம்மா. அதுக்கப்புறம் இந்த உலகத்தை விட்டே போயிட்டா அந்த மகராசி.
அம்மா மன்னிச்சிடுங்கம்மா, இந்த கேள்வியை கேட்டதுக்கு. நீங்கள் மறந்த விஷயத்த நான் ஞாபகப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்களுக்கு தெரியாதுல்ல, அதான் நீ கேட்ட. இதில் என்னம்மா இருக்கு?
ஏம்மா, ஆர்கே அண்ணாக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தானே? குழந்தைக்காச்சும் கண்டிப்பாக அம்மா வேணும்லம்மா. எவ்வளோ நாள் நீங்கள் பார்த்துக்க முடியும் சொல்லுங்கள்.
அட எங்கம்மா, எவ்வளோ வாட்டி சொல்லியாச்சு, வேணாம் வேணான்னு சொல்லிட்டே தான் இருக்கான். அந்த பச்சை பிள்ளைக்காவது கல்யாணம் பண்ணிக்கடான்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். நாங்கள் எவ்வளோ காலண்டா உன் கூட இருக்க முடியும், அதுக்கப்புறம் உனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும்டான்னு எத்தனையோ டைமு இப்போ வரைக்கும் கூட சொல்லிட்டே தாம்மா இருக்கோம். நானும் அவர் அப்பாவும் கேட்க மாட்டானே.
அம்மா.
என்னைக்காவது எப்படியாச்சும் கணிக்கிட்ட பேசிடணும். அவளை பார்த்ததுல இருந்து அவள் ஞாபகமாகவே இருக்கு. ஆர்த்திமா, இப்போ கொஞ்சம் ஓகே தானே? என்ன நடந்துச்சுன்னு சொல்றியா?
இப்போ ஓகே தான், சொல்கிறேன். பேபி, பூஜா அந்த அருணை லவ் பண்ணுறா.
பூஜாவா? அதுவும் அந்த அருணை பாரா.
என்ன பேபி சிரிக்கிறீங்க?
அப்புறம் என்ன பண்ண சொல்ற? லவ் தானே பண்றா, வேற என்ன தப்பு பண்ணாவ? அதுக்கா நீ கோச்சிட்டு இருக்க?
விஷால், அந்த சுதாக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் என்கிட்ட ரெண்டு பேருமே சொல்லலை. போயும் போயும் அந்த அருணை போய் லவ் பண்ணுறா. வேற யாராவது லவ் பண்ணி அவள் என்கிட்ட சொல்லாட்டி கூட பரவாயில்ல. ஆனால் அந்த அருணை போய் லவ் பண்ணுறாளே, அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது.
இப்போ என்ன, பூஜா அருணை லவ் பண்றா, உன்கிட்ட சொல்லலை, அதான ப்ராப்ளம்? இல்லை அருணை லவ் பண்றதே ப்ராப்ளமா உனக்கு?
விஷால், ஏற்கனவே அவன் என்னை லவ் பண்ணுறதா சொல்லி எவ்வளோ டார்ச்சர் பண்ணா உங்களுக்கே தெரியும் தானே. இந்த பூஜாக்கும் இதெல்லாம் பார்த்தும் கூடமா அவன் மேலே லவ் வந்துச்சு? அதுவும் இல்லாமல் அவன் ஒரு பெரிய ரவுடி, எப்படி லவ் பண்ணுறான்னு தான் தெரியல. இந்த லவ்க்கு அந்த சுதாவும் சப்போர்ட்டாக இருக்கா. அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆர்த்திமா, லவ்வுன்னு வரும்போது அந்த லவ்வுக்கு வந்துட்டு இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க ஷார்ட்டாக இருக்காங்க, இவங்க ஹைட்டாக இருக்காங்க, இவங்க கலராக இருக்காங்க, இவங்க கருப்பாக இருக்காங்க, அதெல்லாம் பார்த்து வராதுடா. எல்லாருமே பார்த்தோன்னே லவ்லாம் வராது. ஆனால் ஒரு சில பேரை பார்க்கும்போது இவங்க தான் நமக்காக பிறந்தவங்கன்னு ஃபீல் வரும். அந்த ஃபீல் வந்துட்டு எனக்கு எப்படி உன் மேலே வந்துச்சோ, உனக்கு எப்படி என் மேலே வந்துச்சோ, அதே மாதிரி பூஜாக்கு அருண் மேலே வந்திருக்கு. அவ்வளோதான். லவ்ன்றது ஒரு மேஜிக் டி. அது யாருக்கு எப்போ வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த லவ்ன்ற மேஜிக் இருக்கே, ஒரு சிலருக்கு பார்த்த உடனே வரும். பல பேருக்கு அவங்க கூட பழகும்போது தான் அந்த லவ்வோட மேஜிக் புரியும். ஆனால் அந்த லவ்ன்ற மேஜிக் வந்துட்டு ஒரு டைம் ஒருத்தவங்களுக்கு மேலே வந்துருச்சுன்னா எந்த லெவலுக்கு வேணாலும் போக ஒரு பவர் வரும் டி. அது ஃபீல் பண்ணும்போது தான் புரியும். சரி, இப்போ நீயும் நானும் தான் லவ் பண்ணுறோம். எந்த நம்பிக்கையில் என் கூட பேசுகிற பழகுற?
என்ன இப்படி கேட்குறீங்க?
நீ சொல்லு, எந்த நம்பிக்கையில் என் கூட பேசுகிற பழகுற? எப்படி என்ன உனக்கு பிடிச்சது சொல்லு.
ஏன்னா நான் உங்களை லவ் பண்ணுறேன்.
அதாம்மா, அந்த லவ் எப்படி வந்துச்சு என் மேலே?
அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் லைஃப் லாங் வந்துட்டு உங்கள் கூட ட்ராவல் பண்ணணும்னு உங்களை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தோணுச்சு.
அப்படியா? அப்புறம்?
நான் மற்றவங்க கிட்ட எப்படி இருக்கேனோ எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் கூட இருக்கும்போது நான் வந்துட்டு ரொம்ப ரிலாக்ஸ்டாக, ஃப்ரீயாக, அப்புறம் ரொம்ப சேஃபாக அண்ட் செக்யூராக ஃபீல் பண்ணுறேன். ஆனால் எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் உங்கள் கண்ணை பார்த்தா எனக்கு எல்லாமே மறந்துடும். இப்போ கூட பாருங்கள், நான் எப்படி அழுதுட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம்தான். உங்களை பார்த்த உடனே எனக்கு எல்லாமே மறந்துடும். ஏன்னா உங்களை நான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்னை விட.
ஆனால் உன்னை பார்த்ததுக்கப்புறம் இவ தாண்டா நம்ம பொண்டாட்டின்னு நான் அப்பவுமே முடிவு பண்ணிட்டேன் தெரியுமா? என்னமோ தெரியலடி, உன் கூட இருக்கும்போது என்னோட மனசே லேஸ் ஆயிருது தெரியுமா? நீ நான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும்டி.
நீங்கள் சொன்னீங்களே லவ்ன்ற மேஜிக், அதுதான் நம்மளை இன்னைக்கு இவ்வளோ அளவு பேச வச்சிருக்கு போல இருக்குது. அதனால தான் உங்கள் மனசில் என்ன இருக்குது, என்னோட மனசில் என்ன இருக்குன்ட்டு ஃப்ரீயாக பேச முடிஞ்சது.
இப்போ மாச்சு புரிஞ்சுதா? என் மேலே உனக்கு எப்படி லவ் இருக்கோ அதே மாதிரி தான் பூஜாக்காரன் மேலே வந்திருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அவளோட லவ் மேலே. இதில் யாரையுமே குறை சொல்ல முடியாது, சரியா? இதெல்லாம் நீ மைண்டில் போட்டு குழப்பிக்காம ஒழுங்காக போயிட்டு பூஜா கிட்ட பேசு, சரியா? இந்த லவ்னால உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது, என்ன?
நீங்கள் இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் எனக்கு புரியாமையாக இருக்கும். நான் பூஜா கிட்ட பேசிக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks baby.
உன்னோட தேங்க்ஸை நீயே வச்சுக்கோ. நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, சாரியோ தேங்க்ஸோ நமக்குலாம் சொல்லக்கூடாதுன்னு.
மறந்துட்டேன்
கொஞ்சம் அங்கே பாரு.
பேபி.
என்னடி கொஞ்ச நேரம் அமைதியாரு.
கிரிக்கெட்டில் சட்டம் இல்லை, ஒரு சாஸ்திரம் இல்லை, ரசிகர் பகுத்தல் வேறில்லை. பெண் ஒன்று புதுமை, கண்ணாடி பதுமை.
பாட்டி, நீங்களும் எங்கள் கூட ஊருக்கு வாங்க பாட்டி.
வரேன்டி தங்கம், இப்போ வர முடியாது. உங்கள் மாமா பையனுக்கு லீவ் விடட்டும், அப்போ நாங்கள் வரோம், சரியா? ஏலே ஆதி, என்னம்மா ஒரு மாதிரி சோகமாக உட்காந்துருக்கேன்?
என்னாச்சு இவனுக்கு? ஊருக்கு போகிறத நினச்சி ஃபீல் பண்ணுறானா, இல்லை லீவு முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறானா, இல்லை ஸ்கூலுக்கு போகணும்னு நினச்சி ஃபீல் பண்ணுறானா? என்னாச்சு? எனக்கு என்னமோ இவனுக்கு ஸ்கூலுக்கு போகிறத நினச்சி தான் ஃபீல் பண்ணுறான்னு நினைக்கிறேன். டேய் டேய் தம்பி, என்னடாச்சு? என்னடி என்னடி வேணும் உனக்கு?
என்னடா ஒரு மாதிரி உக்காந்துருக்க?
பாட்டி, லீவெல்லாம் முடிஞ்சு பாட்டி. நாளையிலேருந்து நான் ஸ்கூலுக்கு போகணும், அதான் பாட்டி.
ஏழை, ஸ்கூலுக்கு போனாதானடா நல்லா படித்து பெரிய ஆளாக முடியும். இவன் என்ன டெய்லி உனக்கு லீவ் விட்டுட்டே இருப்பாங்களா? ஒழுங்காக படிக்கணும் தம்பி.
பாட்டி, எங்களோட மிஸ்ஸு என்னை திட்டிகிட்டே இருக்கும் பாட்டி. அவளை பார்க்க எனக்கு கடுப்பாக வரும்.
என்னடா சொல்கிற? எதுக்கு அவங்க திட்டுறாங்க? நீ என்ன பண்ண?
பாட்டி, அப்புறம் இவன் ஒழுங்காக படிக்காம கொடுக்குற ஹோம்ஒர்க் எதுவுமே பண்ண மாட்டான். அப்புறம் அவங்க திட்ட தானே செய்வாங்க.
சரிதான். ஏலே ஒழுங்கா படிடா, அதான்டா நல்லது உனக்கு. இங்கே பாத்தியா, அவங்க அக்காளுகளாம் நல்லா படித்து பாரு, நல்லா வேலைக்கு போயிட்டுருக்கா ஒருத்தி. ஒருத்தி 2வது வருஷம் படிச்சுட்டு இருக்கா காலேஜ். ஆ, ஒழுங்கா படிக்கணுமா?
பாட்டி, அதெல்லாம் நல்லா தான் படிப்பேன். ஆனால் இந்த ஹோம்ஒர்க் கொடுக்கறது, இந்த எக்ஸாம் தொல்லை, இதுதான் பாட்டி எனக்கு ரொம்ப டென்ஷன் தரும்.
சரித்தேன், இவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருடா, அவங்க அப்பாவை கூப்பிட்றேன், நீ அவருக்கு தான் சரிப்பட்டு வருவ.
ஐயையோ, அப்பாவா? நான் எஸ்கேப் ஆயிடுறேன்ப்பா.
நானே ஆஃபீஸ் முடிச்சு வந்துட்டேன். இந்த ஆர்த்தி என்ன இன்னும் காணோம்? சரி, கால் பண்ணி பார்க்கலாம்.
அக்கா வந்துட்டேன்.
என்னடி இவ்வளோ நேரம்? என்ன விஷால் கூட மீட்டிங்கா?
ஆமாக்கா, காஃபி ஷாப் போயிட்டு வந்தோம்.
ம், நடத்துடி நடத்து. உன் காட்டில் மழை தான்.
ஆமாம், நீ என்ன பண்ணிகிட்ருக்க?
பார்த்தா தெரியலையா? சும்மா கார்டனில் வாக்கிங் வந்தேன்.
சரி ஓகேக்கா, நீ வாக் பண்ணிட்டு இரு, நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
ம், சரிடி. என்ன ஏதோ கால் வருது.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க.
என்ன மரியாதைலாம் கொடுக்குறீங்க மேடம்?
யார் இது?
ஹலோ, என்ன என்னோட நம்பர் சேவ் பண்ணி வச்சியா இல்லையா? சும்மா பேருக்கு நம்பர் வாங்கினியோ?
சாரி, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல.
இப்பாவி, அப்போ பேருக்கு தான் நீ நம்பர் வாங்கியிருக்க. தஞ்சாவூரில் உன்னோட அத்தை பையன் ஒருத்தன் வந்தேனே, உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஓ, இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது. அந்த சரவணகுமார் தானே நீ?
அடிப்பாவி, என்னோட நேமையே நீ மாத்திட்டடி. சரவணவேல். நீ சரவணவேல்லாம் உன்னை கூப்பிட வேணாம், சரவணானே கூப்பிடு.
ஓ ஆமாம்ல, சரவணவேல். Okay okay okay.
ம், என்ன பண்ணுறீங்க மேடம்?
நான் இப்போ தான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்தேன். சும்மா கார்டனில் காஃபி குடிச்சிட்டு வாக்கிங். நீ என்ன பண்ணுற?
உன்னை மட்டும் நினச்சிட்டே இருக்கேன்.
ஹலோ சரவணா.
ஆ, நானும் தான் இப்போ தான் சைட் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். நானும் காஃபி தான் குடிக்க போகிறேன்.
ஓ ஆமாம், நீ என்ன ஒர்க் பண்ணுற?
நான் சிவில் இன்ஜினியரிங் தான், சைட் இன்ஜினியராக இருக்கேன்.
ஓ அப்படியா, எங்கள் அப்பாவும் அதே தான்.
ஆ, எனக்கு தெரியாமல் இருக்குமா? அதெல்லாம் தெரியும்.
ஓ, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கியா?
ம், இன்னும் உன்னை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும்.
ஆ, என்ன தெரிஞ்சுக்கணும் என்னை பற்றி? அது எதுக்கு உனக்கு?
இல்லை இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
ம், சரிதான்.
ஆர்த்தி.
ஆ சித்தி.
கொஞ்சம் உள்ள வரியா? ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும் எனக்கு.
ஆ சித்தி, வரேன், போகலாம்.
கொஞ்சம் முன்னாடி போகிறேன், நீ வா.
ஆ ஓகே சித்தி.
என்னாச்சு? யார் வந்தாங்க? என் சின்னத்தையா?
ம் ஆமாம், அவங்களுக்கு ஏதோ சின்ன ஹெல்ப் பண்ணணுமா. நான் போகிறேன், அப்புறம் பேசுகிறேன் சரவணா. ம் பாய்.
ஆ சரி, நீ பாரு, நான் அப்புறம் மெசேஜ் கூட பண்ணுறேன்.
ஆ ஓகே.
என்னடி, உன்னோட வாய்ஸ் கேட்டதுக்கே எனக்கு இவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. நீ என்னோட லைஃப் ஃபுல்லாக வந்தால் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன். கனிமொழி, சீக்கிரமாக எனக்கு ஓகே சொல்லிடு.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.